கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. கோகிலா பாட்டி வந்து அங்கே வந்து கட்டி போட்டு வச்சுருக்காங்க. அதுலேருந்து அவங்க தப்பிக்க முடியாது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஐயோ கார்த்திக் வேறு இந்த ராஜாவை வந்து உண்மை தெரிய போகுது, நாளைக்கு கிளைமேக்ஸ்ன்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்கான் அந்த பல்லவி விஷயம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு இந்த விஷயம் தெரியக்கூடாது. கார்த்திக் மட்டும் தெரிஞ்சிருச்சுன்னா அவன் வந்து தீபாவை ஏற்றுப்பான் மனைவியாக, நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. இத்தனை வருஷம் கட்டி காத்த வந்து ரகசியம் எப்படியாவது கார்த்திக்கு தெரிய விடாமல் இங்கே தடுக்கணுமே, எப்படி தடுக்கிறது, இங்கேருந்து எஸ்கேப் ஆகணும் முதல்ல அப்படின்னு பாட்டி வந்து யோசிக்கிறாங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் வந்து தீபா வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே மீனாட்சி கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம், எங்கே இவ்வளோ பரபரப்பாக இருந்து போயிருக்க, எங்கே போன அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை ரூபஸ்ரீ கேட்டிருந்தா என்னை கூப்பிட்ட மறுபடி பாடுறதுக்கு அப்படின்னோடனே, எந்த தைரியத்தில் ஒன்றெல்லாம் கூப்பிட்டுருக்கா பாட, மறுபடியும் பெரிய பிரச்சனை ஏதாவது பண்ணிட போகிறா சிதம்பரத்துக்கு கூட, நீ வந்து பாட முடியாதுன்னு சொல்லிட்டு வந்துட்டே இல்லை அப்படின்னா, இல்லை நான் பாடுறதுக்கு சம்மதம் சொல்லிட்டேன் அப்படின்னோடனே, என்ன தீபா இப்படிலாம் தப்பு தப்பாக முடிவு எடுக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. நான் என்ன பண்ணுறது, அவள் வந்து மனசே மாறி இருக்கா, முன்னாடி மாதிரி இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, என்ன எனக்கு சரியாக புரியல அப்படின்னா, அவள் வந்து ரூபஸ்ரீ சொன்னதை நானும் முதல்ல நம்பலை, அப்படி நம்பாதனால தான் வந்து ஒரு குழந்தைங்களுக்கு அனாதை ஆசிரமத்துக்கு வந்து கூப்பிட்டாங்க. கூப்பிட்டோன்னே அவங்க வந்து குழந்தைங்க வந்து என் பாட்டை வந்து வீடியோவாக கேட்டிருக்காங்க போல், வாய்ஸு அது வந்து ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு, அதனால் வந்து தான் என் பாடணும்னு கேட்டுக்கிட்டா. எப்படியும் நான் சொன்னால் நம்ப மாட்டேங்கிறனால தான் அந்த ஆசிரமத்துக்கே என்னை அழைச்சிட்டு போயிட்டு கேட்டா. பாடுறதெல்லாம் வந்து பார்த்தப்ப உண்மையாக தான் தெரியுது, அவளுக்கு என்னமோ மனசு மாறி இருக்கா போல் அப்படின்னு சொன்னோன்னே, ரூபஸ்ரீ வந்து அவ்வளோ நல்லவ கிடையாது, எதுலேயோ மாட்டி விட பிளான் பண்ணியிருக்கா மாதிரி தான் எனக்கு தோணுது அப்படின்னோடனே, விடுங்கக்கா எது நடக்கணுமோ கடவுள் படி நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. கரெக்டாக கார்த்தி உள்ளே வந்துடுறாங்க. என்ன என்னை பார்த்தோன்னே நீங்கள் ரெண்டு பேரும் பேசுகிறத நிப்பாட்டிட்டீங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டோன்னே, அது ஒன்றும் இல்லை, சமையல் விஷயமா பேசிகிட்டு இருந்தேன். ஓ அப்படியா, எனக்கு என்னமோ வேறு மாதிரி தெரிஞ்சு அப்படின்னு கார்த்தி வழக்கம் போல் கேட்குறாப்புல. அடுத்தது வந்து எனக்கு ஒரு காஃபி வேணும் தீபா அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு போய் மீனாட்சி கிட்ட வந்து அபிராமி அம்மாவும் காஃபி கேட்டோன்னே யாரோ ஒரு சொந்தக்காரங்க ரெண்டு பேர் வராங்க. வந்தோடனே அபிராமி அம்மா வந்து மனசு வந்து எதுக்கு இவங்கெல்லாம் வராங்க, இவங்களுக்கு நமக்கும் தான் ஆவாதே அப்படின்னு சொன்னோன்னே, என்ன அபிராமி நீ கூப்பிடவே மாட்டியா, வான்னு உன் வீடு தேடி வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னால், சரி வாங்க வாங்க அப்படின்னு சொன்னோன்னா வந்து welcome பண்ணுறாங்க. அருணாச்சலம் வந்து வாங்க வந்து உட்காருங்க அப்படின்னு சொன்னோன்னே, இப்படி தான் அப்போலையும் சரி இப்போயும் சரி அபிராமி சொன்னால் தான் நீ எதுவாக இருந்தாலும் செய்கிற பற்றியா, அந்த குணம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நக்கல் பண்ணிட்டு உட்கார சொல்கிறாங்க. உட்காந்து அதுக்கப்புறமேட்டுக்கு அபிராமி அம்மா வந்து நீ பழசெல்லாம் நாங்கள் மறந்துட்டு தான் வந்திருக்கோம், என் பொண்ணு கல்யாணம் வச்சுருக்கேன், நீ தான் வந்து எனக்கு வந்து பக்கபலமாக இருந்து குடும்பத்தோடு வந்து நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, நானும் பழசெல்லாம் மறந்துடுறேன், எந்த பிரச்சனையும் வேண்டாம், உங்கள் பொண்ணுக்கு வந்து நானே வந்து முகூர்த்த புடவை எடுத்து கொடுக்குறேன்னு தாராளமாக உன் கையால் கிடச்சிச்சின்னா எனக்கு பரிபூர்ண சம்மதம் தான், நீயே எடுத்து கொடு அப்படின்னு சொன்னோன்னே அபிராமிக்கு சந்தோஷம் தாங்கலை. அவன் அபிராமி வந்து ஒவ்வொரு பசங்களையா ஒய்ஃபையா வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறா. இதான் என் மூத்த மருமகன் ஐஸ்வர்யாவே, ரெண்டாம் மருமகன் சொல்லிட்டு தீபாவை மட்டும் மருமகன் இன்ட்ரடியூஸ் பண்ணாமல் கார்த்திக்கோட ஒய்ஃப் தீபா அப்படின்னு சொன்னோன்னே அதுலேயே ஐஸ்வர்யா வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இன்னமும் உன்னை மருமகளை ஏற்றுக்கல, எனக்கு இந்த ஒரு விஷயம் போதும், நான் உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்துறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரிகையை வாங்கி முடிச்சுட்டு கார்த்தி வந்து மேலே காஃபி கேட்டதுக்காக போயிடுறாப்புல. கரெக்டாக தீபா எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. என்ன சார் ரொம்ப தீவிரமாக யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை நாளைக்கு ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று பிளான் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படிங்களா சார் என்ன விஷயம் அப்படின்னோடனே, இல்லை ஒவ்வொருத்தரையும் சொன்னால் இவங்ககிட்ட சொன்னால் நடக்கலை, நம்ம வந்து முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு சொல்லுவோம், அவங்களும் வருத்தப்படுவாங்க, எதுக்கு வம்பு அப்படின்னு கார்த்தி யோசிச்சுட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு, இது ப்ளீஸ் சார் என்கிட்ட ஒரு சொல்லுங்கள் அப்படின்னா, இல்லைங்க நாளைக்கு நடத்தி முடிச்சுட்டு வந்து சொல்கிறேன் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க சார் அப்படின்றாங்க. காஃபி குடிச்சு முடிச்சுட்டு அடுத்த நாள் வந்து கார்த்தி வந்து கிளம்புறாங்க. ஸ்ரீ வந்து காட்டுக்கத்தெல்லாம் கத்திக்கிட்டு இருக்காங்க. ஐயோ பாட்டி பாட்டி உன்னால தான் நான் இப்படி மாட்டிக்கிட்டேனே, இப்படி போய் மாட்டிக்கிட்டே கார்த்திக்கிட்ட, நான் இப்போ வந்து எப்படி இத்தனை வருஷம் நம்ம கட்டி காத்த ரகசியம் தீபா தான் தெரிஞ்சு போச்சுன்னா அவங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையில் ஒன்று சேர்ந்துருவாங்க, இனிமேல் நம்மளால் பாடவே முடியாது, இப்படி ஒரு விஷயம் வந்து பொண்ணு முட்டையிடுற வார்த்தை வந்து விடுற மாதிரி ஆயிடுச்சு, என்னை வச்சே இப்படி என் வாயாலேயே உண்மை தெரியிற லெவலுக்கு ஆயிடுச்சு, இது நடக்கக்கூடாது, எப்படியாவது நான் தடுத்தாகணும், என்ன தடுக்கிறது, எனக்கு ஒரு ஐடியாவும் வரமாட்டேங்குதே, பாட்டி இருந்தாவது கேட்கலான்னா பாட்டியே பிடிச்சி வச்சுட்டாப்லையே, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கத்திக்கிட்டு கிடக்காங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் வந்து கார்த்தி வந்து கிளம்புறதுக்கு ரெடி ஆகுறாங்க. வந்தோடனே என்ன சார் கிளம்பியாச்சா அப்படின்னு கேட்டோன்னே, ஆமாம் கிளம்பிட்டேன் அப்படின்னோடனே, இல்லை சார் நான் கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, நீங்களும் கிளம்பிட்டீங்க போல் அப்படின்னு கார்த்தி வந்து டக்குன்னு மாற்றி கேட்க ஆரம்பிச்சுறாங்க. ரெடியாக இருக்கிறத பார்த்தோன்னே, இல்லை சார் நான் சும்மா கோயிலுக்கு தான் போகிறேன் அப்படின்னு சொன்னேன். பரவாயில்ல நானே உங்களை ட்ராப் பண்ணுறேன் வாங்க போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை சார் பரவாயில்ல இருக்கட்டும், நீங்கள் முதல்ல வந்து கிளம்பி போங்க, உங்கள் அவசரம்னு ஏதோ சொன்னீங்க, நான் வந்து பொறுமையாக ஆட்டோ பிடிச்சி பொறுமையாக போய்ப்பேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் கிளம்பட்டுமா அப்படின்னோடனே, ஒரு நிமிஷம் இருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு சாமி ரூமுக்கு போகிறாங்க. சாமி ரூமில் வந்து பூஜை செய்கிறாங்க. பூஜை செஞ்சுட்டு தட்டு எடுத்துகிட்டு வராங்க. பூஜை தட்டை எடுத்துகிட்டு வந்துட்டு கார்த்திக் வந்து கரெக்டாக வந்து கையில் உள்ள இது நெருப்பை வந்து இப்படி கண்ணில் காமிச்சு ஒத்தி விடுறாங்க. அது பார்த்தோன்னே செம க்யூட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அடுத்தது வந்து கார்த்தி, என்னங்க எனக்காக வந்து வேண்டிக்கிட்டீங்க போல். ஆமாம் சார் நீங்கள் போயிட்டு வர்ற காரியம் வந்து வெற்றி அடையணும் இல்லை, அதுக்காக தான் அப்படின்னு சொன்னோன்னே ரொம்ப சந்தோஷம், ஆல் the best sir அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தியும் வந்து சந்தோஷமாக அங்கேருந்து கிளம்புறாங்க. இந்த பக்கம் வந்து தீபா வந்து கிளம்பி வந்து போகிறாங்க அந்த இடத்துல. அந்த சமயத்தில் வந்து ஐஸ்வர்யா மேலே இருந்து பார்க்குறாங்க. அதோட இந்த எபிசோடை சூப்பராக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.